எஸ், ஹாய், ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். U P S C Union Public Service Commission வெப்சைட்ல இருந்து நமக்கு ரீசெண்டாக வந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம வந்து யூபிஎஸ்சி வெப்சைட்குள்ள U P S C dot G O V dot in இந்த வெப்சைட்குள்ள போனோம் அப்படின்னா நமக்கு இப்படி ஒரு எஸ் நமக்கு ஷோ ஆகும். ஸோ இதுல வந்து வாட்ஸ் நியூ அப்படின்னு சொல்லி நமக்கு இருக்காங்களா? ஸோ இதுல நமக்கு நோட்டிஃபிகேஷன் நியூவா வந்த நோட்டிஃபிகேஷன் எல்லாமே நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இதுல தான் exam notification National Defence Academy and Naval Academy examination பத்தி தான் பார்க்க போறோம். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்கான எக்ஸாமினேஷன். ஸோ இப்போ நீ இது கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்படி ஒரு பேஜ் உங்களுக்கு ஷோ ஆகும். ஸோ நேஷனல் டிஃபென்ஸ் அகாடமிக்கான எக்ஸாம் நோட்டிஃபிகேஷனுடைய டாக்குமெண்ட் நம்ம இதுக்குள்ள போய் ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு கிடைக்கும். ஸோ அப்படி நம்ம பார்க்கும்போது எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன்ல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ எக்ஸாம் நோட்டீஸ் என்னைக்கு வந்திருக்கு அப்படின்னா twenty twelve two thousand twenty three அன்னைக்கு வந்திருக்கு. ஸோ எக்ஸாமினேஷன் இப்போ இருந்தே நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா அப்ளிகேஷன் சப்மிட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். So last date for the application எப்போ அப்படின்னா nine one two thousand twenty four, அதாவது ஜனவரி ஒன்பது வரைக்கும் நீங்க என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா அப்ளை பண்ணிக்கலாம். எங்க அப்ளை பண்ணலாம் அப்படின்னா யூபிஎஸ்சி வெப்சைட்லேயே தான். U P S C dot G O V dot in அப்படின்ற வெப்சைட்குள்ள போனோம் அப்படின்னா நம்ம தாராளமா போய் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதை பத்தி தான். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன்ல எப்படி அப்ளை பண்ண போறோம், எலிஜிபிலிட்டி என்ன, ஸோ எல்லா வகையான இன்ஃபர்மேஷனையும் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ கேண்டிடேட்ஸ் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா கேண்டிடேட்ஸோட எலிஜிபிலிட்டி என்ன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு கீழே ஃபுல்லா என்னென்ன எலிஜிபிலிட்டி தேவை அப்படின்னு சொல்லி நமக்கு கிளியராகவே கொடுத்துருப்பாங்க. அதுதான் நம்ம பார்க்க போறோம். ஸோ எப்படி அப்ளை பண்ண அப்படின்னா இதா இருக்காங்க பார்த்தீங்களா, வெப்சைட் இவங்களே ஷோ பண்ணியிருக்காங்க. U P S C online dot N I C dot in அப்படின்ற வெப்சைட்ல போய் நம்ம என்டிஏக்கான எஸ் அப்ளிகேஷன் நம்ம போட்டுக்கலாம். ஸோ ஓடிஆர் அப்படின்றது என்ன அப்படின்னா அப்ளை பண்றதுக்கு முன்னாடி நம்ம டைரக்டா போய் அப்ளிகேஷன் போட்டுற முடியுமானா முடியாது. நமக்கு O T R one time registration platform அப்படின்னு சொல்லி ஒன்று காட்டும். ஸோ இங்கே கூட இருக்கு பாருங்களேன், one time registration for examinations அப்படின்னு சொல்லி நமக்கு வெப்சைட்லேயே கொடுத்துருக்காங்க. நம்ம உள்ள அந்த லிங்க்கை ப்ரெஸ் பண்ணோடனே நமக்கு கிடைச்சிருச்சு. ஸோ அது வந்து நமக்கு ஷோ ஆகும். ஸோ இதில் போய் நீங்கள் ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன்னா ஒன்றும் இல்லை, உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஒரு ஃபீ இருக்கும், உங்களுக்குன்னு ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபீஸ் ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்களோட டாக்குமெண்ட்ஸ் உங்களோட எல்லாமே வந்து என்னென்ன தேவையோ அத்தனையுமே ஜென்ரலாக நீங்கள் யூபிஎஸ்சியில் எந்த எக்ஸாம் அப்ளை பண்ணுறதுக்கும் முன்னாடி இந்த ஓடிஆர் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருந்தா மட்டும்தான் உங்களால் அப்ளை பண்ண முடியும். ஸோ அதுக்கான கைட்லைன்ஸ் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் அது போய் கண்டிப்பாக அப்ளை பண்ணி தீரணும். ஸோ அதுக்கப்புறம் மாடிஃபிகேஷன், ஓடிஆர்ல ஏதாவது மாடிஃபிகேஷன் இருந்ததுன்னா அதுவும் எக்ஸாம் டேட், நம்ம எந்த எக்ஸாம்க்கு அப்ளை பண்றோமோ அது அப்ளிகேஷன் எக்ஸ்பைரி டேட் இருக்கும்ல, ஸோ அதுக்கு ஏழு நாள் கழிச்சு வரைக்கும் நமக்கு டைம் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ அதை தான் நம்மளுக்கு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ நமக்கு இப்போ அப்ளிகேஷன் போட்டுட்டேன், எனக்கு மாடிஃபை பண்ணணும், நான் சில டாக்குமெண்ட்ஸ் தப்பா போட்டேன், இல்லை ஏதோ ஒன்று நான் இனிஷியலோ ஏதோ ஒன்று தப்பா போட்டேன் அப்படின்னா நீங்க அதை மாடிஃபை இந்த எக்ஸாமினேஷனுக்கு எப்ப இருந்து பண்ணிக்கலாம் அப்படின்னா நமக்கு last date for the examination என்ன சொல்லியிருக்காங்க, January one twenty twenty four சொல்லியிருக்காங்களா. ஸோ நீங்க ஜனவரி பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து Sixteen January twenty twenty four வரைக்கும் நீங்க என்ன செஞ்சுக்கலாம், ஓடிஆர்லயும் சரி அப்ளிகேஷன்லயும் ஏதோ மாடிஃபிகேஷன் தேவைப்பட்டது அப்படின்னு சொன்னா நீங்க பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு என்ன ஐடி கார்டு நீங்க ஓடிஆர்லயும் சரி அப்ளிகேஷன்லயும் கொடுக்கணும் போட்டோ ஐடி அப்படின்னா ஆதார் கார்டு கொடுக்கலாம், இல்ல ஓட்டர் ஐடி ஓட்டர் ஐடி கொடுக்கலாம், பேன் கார்டு கொடுக்கலாம், passport, driving licence, school photo I D, any other photo I D, central or state கவர்மெண்டால கொடுக்கப்பட்ட எந்த போட்டோ ஐடினாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த போட்டோ ஐடிக்கான டீடைல்ஸ் வந்து நமக்கு கேட்பாங்க. ஸோ டீடைல்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது details of this photo I D அப்படின்றப்போ இப்போ ஆதார் கார்டு நீங்க அப்லோட் பண்றீங்கன்னா ஆதார் நம்பர் கேட்கலாம், ஓட்டர் கார்டு அப்லோட் பண்றீங்கன்னா ஓட்டர் ஐடி உடைய நம்பர் கேட்கலாம். So PAN card number, so ஏதாவது ஒரு நம்பர் அவங்க வந்து கேட்கிற கேட்பாங்க. ஸோ நீங்க அதை வந்து ஃபில் பண்ண வேண்டியதா இருக்கும். ஸோ உங்களுக்கு last date for the application சொன்னதுதான். So January nine twenty twenty four அந்த ஈவினிங் சிக்ஸ் பிஎம் வரைக்கும் நீங்க என்ன செஞ்சுக்கலாம்னா அப்ளிகேஷன் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகே தானப்பா? அப்போ நீங்க எக்ஸாம் ஃபில் பண்ணிட்டீங்க, ஓகே அப்ளை பண்ணிட்டீங்க. ஸோ உங்களுக்கான அட்மிட் கார்டு எப்போ வரும்? ஸோ நீங்க வந்து எஸ் ஹால் டிக்கெட்னு சொல்லுவோம். ஸோ அட்மிட் கார்டு எப்போ வரும் அப்படின்னா நம்ம எக்ஸாமினேஷன் இன்னும் சொல்லலை எப்போன்னு. ஸோ எக்ஸாமினேஷனுக்கு செவன் டேஸ்க்கு முன்னாடி நமக்கு இ அட்மிட் கார்டு எலக்ட்ரானிக், நம்ம இந்த வெப்சைட் நம்ம எந்த வெப்சைட்ல அப்ளை பண்ணோம், இந்த யூபிஎஸ்சி வெப்சைட்ல தானே அப்ளை பண்ணியிருப்போம். ஸோ இந்த வெப்சைட்ல தான் நம்ம போய் என்ன செஞ்சுக்கணும் அப்படின்னா அட்மிட் கார்டை போய் டவுன்லோட் பண்ணிக்க வேண்டியதா இருக்கும். So penalty for wrong answer. So wrong ஆன்சர்ஸ்க்கு என்ன இருக்கும் அப்படின்னா நெகட்டிவ் மார்க்கிங் இருக்கு. யூபிஎஸ்சில எப்பயுமே நெகட்டிவ் மார்க்கிங் இருக்கும். ஸோ அதை தான் இங்கே சொல்லியிருக்காங்க. என்டிஏக்கும் நெகட்டிவ் மார்க்கிங் இருக்கு. So objective type question paper தான் நமக்கு இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வேற என்ன இம்பார்ட்டண்டா சொல்லியிருக்காங்க, எக்ஸாம் எழுதுற மோட் நீங்க ஓஎம்ஆர் ஷீட்ல தான் எக்ஸாம் எழுத வேண்டியதா இருக்கும். ஸோ அதுல பிளாக் பால் பாயிண்ட் பென் தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. வேற பென்சிலோ இங்கு பென்னோ யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ஸ்பெஷலா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. வேற என்ன, ஃபோன்ஸ் are pant, எக்ஸாமினேஷனுக்கு ஃபோன் கிடையாது. ஸோ ஃபோனை பேன் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. கேண்டிடேட்ஸ் அடுத்த அப்ளிகேஷனுக்குரிய வேகன்சி இதெல்லாம் டீடைல்ஸ் முன்னாடி என்ன சொல்லிட்டாங்கன்னா அதே திருப்பி சொல்றாங்க, இந்த வெப்சைட்ல போய் நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ நீங்க சும்மா இதை ப்ரெஸ் பண்ணீங்கனாலே அந்த வெப்சைட்குள்ள போயிடும், இந்த லிங்கை ப்ரெஸ் பண்ணாலே. ஸோ இதுக்குள்ள போய் நீங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்றாங்க. Government strives to have a work force which reflects gender balance. இது ஒரு டிஃபென்ஸ் எக்ஸாமினேஷன்னால ஜெண்டர் பேலன்ஸ் இவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா ஊக்குவிக்கிறாங்க. ஜெண்டர் விமன் கேண்டிடேட்ஸும் நிறைய அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்பெஷல் மென்ஷனும் இங்க வச்சிருக்காங்க. ஸோ நம்ம வந்து அடுத்து வேகன்சிஸ் தான் பார்க்க போறோம். ஸோ வேகன்சிஸ் அப்படின்றப்போ நேஷனல் டிஃபென்ஸ் அகாடமில எவ்வளவு நமக்கு ரெண்டு கொடுத்துருக்காங்க எக்ஸாமினேஷன்ல. நேஷனல் டிஃபென்ஸ் அகாடமியும் நான் naval academy ten plus two cadet entry scheme இதுவும் இருக்கு. ஸோ இதுல நேஷனல் டிஃபென்ஸ் அகாடமில ஆர்மியில வந்து இருநூத்தி எட்டு வேகன்சி இருக்கு. ஸோ அதுல டென் ஃபார் ஃபீமேல் கேண்டிடேட்ஸ்ன்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி நேவிலையும் ஃபார்ட்டி டூ கேண்டிடேட்ஸ் இருக்காங்க, அதுல டுவெல் ஃபார் ஃபீமேல். ஏர்ஃபோர்ஸ்ல நைன்டி டூ ஃபிளையிங், ஏர்ஃபோர்ஸை மூணா பிரிச்சிருக்காங்க, flying, ground duties, ground duties, technical, நான் டெக்னிக்கல்னு ரெண்டா பிரிக்கப்பட்டிருக்கு. ஸோ ஃபிளையிங்ல வந்து நைன்டி டூவும் அதுல ரெண்டு ஃபீமேல் கேண்டிடேட்ஸ்க்கு. அதே மாதிரி கிரவுண்ட் டியூட்டிஸ் டெக்னிக்கல்ல எயிட்டீனும் அதுல ரெண்டு ஃபீமேல் கேண்டிடேட்ஸ். கிரவுண்ட் டியூட்டிஸ் நான் டெக்னிக்கல்லையும் பத்து வேகன்சி கொடுத்துருக்காங்க, அதுல டூ வந்து ஃபீமேல் கேண்டிடேட்ஸ்க்கு. So naval academy ten plus two cadet entry ஸ்கீம்ல வந்து தேர்ட்டி வேகன்சி கொடுத்துருக்காங்க, அதுல நைன் ஃபீமேல் கேண்டிடேட். ஸோ டோட்டலா இவ்வளோ வேகன்சி இந்த எக்ஸாமுக்கு அப்படின்னா ஃபோர் ஹண்ட்ரட் வேகன்சி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இது போக நமக்கு வந்து வேற என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா எக்ஸாமினேஷன் சென்டர் கொடுத்துருக்காங்க, எங்கெங்க அவைலபிளா இருக்கு அப்படின்னு சொல்லி. அதுல நம்ம பார்த்தோம், நம்ம மெயினா தமிழ்நாடுக்கு எங்கெங்க சென்டர்ஸ் அவைலபிளா இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஃபர்ஸ்ட் சென்னை இருக்காங்க, சென்னை அவைலபிளா இருக்காங்க. ஸோ சென்னை போக கோயம்புத்தூர் இருக்காங்க நமக்கு, சென்னை, கோயம்புத்தூர், மீதி எல்லாமே வந்து நார்த் இந்தியன்ஸ் இருப்பாங்க. ஒரு நிமிஷம், நார்த் இந்தியா இருப்பாங்க, காசியாபாத், இம்பால். ஓகே, நெக்ஸ்ட் எங்க அப்படின்னா நெக்ஸ்ட் மதுரை இருப்பாங்க. ஸோ கோயம்புத்தூர், சென்னை, மதுரை, இது போக வந்து உம் வேலூர் இருப்பாங்க நமக்கு, வேலூர். ஸோ நமக்கு தமிழ்நாட்டுல இருந்து நாலு பிளேஸ் தான் இருக்காங்க. ஓகே தானப்பா? சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, வேலூர் தான் இருக்கும். ஸோ இது போக தமிழ்நாடுக்கு கிட்டக்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது புதுச்சேரி இருக்காங்க. ஸோ பாண்டிச்சேரி நம்ம பக்கத்துல இருக்க யூனியன் டெரிட்டரி, அங்கேயும் நமக்கு அவைலபிளா இருக்கு. எஸ், நமக்கு எக்ஸாமினேஷன் சென்டர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இது போக வந்து பேசிக்கான எலிஜிபிலிட்டி என்ன, இந்தியனா இருக்கணும், இல்லை நேபாள்ல இருந்து ஒரு சப்ஜெக்டா இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி நமக்கு மைக்ரேஷன் இந்த மாதிரி சில பல கேட்டகரிஸ் கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட் மெயினாக கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ ஏஜ் லிமிட் வந்து அவங்க டூ ஜூலை டூ தௌசண்ட் ஃபைவ்க்கு அப்புறம் பிறந்தவங்களா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. Unmarried male or female July ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு அப்புறம் பிறந்தவங்களாவும் ஒன்னு ஜூலை ரெண்டாயிரத்தி எட்டுக்கு மேல போயிடவும் கூடாது. ஸோ டூ தௌசண்ட் ஃபைவ்ல இருந்து டூ தௌசண்ட் எயிட் ஜூலைல இருந்து ஜூலை பிறந்தவங்களா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கான அப்ளை பண்ணும்போது என்னென்ன தேவை அப்படின்னா நமக்கு மெட்ரிகுலேஷன்ல இருந்து ஒரு சர்டிபிகேட் கொடுத்துருப்பாங்க, இல்ல எஸ்எஸ்எல்சி சர்டிபிகேட் கொடுத்துருப்பாங்க. இது ஏதாவது அதுக்கு ஈக்குவலண்டா ஏதாவது கோர்ஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அந்த சர்டிபிகேட் நமக்கு தேவையா இருக்கும். ஸோ நம்ம வந்து என்ன செய்யணும், சப்மிட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. So all communication record should contain the following. நம்ம என்ன கொடுக்குறோமோ, நம்ம வந்து கொடுக்குற சர்டிஃபிகேட்ல என்னென்ன இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. Name and year of the examination. அவங்க எஸ்எஸ்எல்சி எக்ஸாமினேஷனோ இல்லை டுவெல்த் எக்ஸாமினேஷனோ முடிச்சிருக்காங்க அப்படின்னா அந்த எக்ஸாமினேஷனுடைய நேம் அண்ட் இயர் இருக்கணும், ரெஜிஸ்ட்ரேஷன் ஐடி இருக்கணும், ரோல் நம்பர் இருக்கணும், நேம் ஆஃப் the candidate இருக்கணும், கம்ப்ளீட் போஸ்டல் அட்ரஸ் இருக்கணும், வேலிட் ஆக்டிவ் இமெயில் ஐடி இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுல மெயினா நமக்கு நம்மளோட டேட் ஆஃப் பர்த் எதுல பார்ப்பாங்க அப்படின்னா நம்ம ப்ரொவைட் பண்ற எஸ்எஸ்எல்சி சர்டிபிகேட்ல தான் நம்ம டேட் ஆஃப் பர்த்தோடைய இது ப்ரூஃப் வந்து நமக்கு செக் பண்ணிப்பாங்க. ஸோ எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லி நமக்கு தனித்தனியாக அதுவும் பிரிச்சு கொடுத்துருக்காங்க. So army wing national defence அகாடமியில சேரணும் அப்படின்னா டுவெல்த் பாஸ் பண்ணியிருக்கணும், இல்லை ten plus two pattern of school education or Equivalent examination conduct conducted by a state education board or a university முடிச்சிருக்கணும். அதே மாதிரி தான் ஏர்ஃபோர்ஸ் அண்ட் நேவல் விங்குக்கும் ten plus two cadet entry scheme கொடுத்துருக்காங்க. அதில் டுவெல்த் கிளாஸ் வந்து அவங்க எந்த சப்ஜெக்டோட பாஸ் ஆயிருக்கும், ஏர்ஃபோர்ஸ்க்கும் நேவல் விங்குக்கும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ் இது வச்சிருக்கிற ஒரு டுவெல்த் கிளாஸ் அவங்க பாஸ் பண்ணவங்களா இருக்கணும் அப்படின்னு சொல்லி தனியா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகே தானப்பா? ஸோ இது போக வந்து பிசிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸ் நமக்கு கீழே நிறையாவே வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதுல முக்கியமா ஃபீஸ் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது எஸ்சி எஸ்டியா இருக்கீங்க, விமனா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபீஸ் எக்ஸம்ஷன் இருக்கு. ஸோ மற்ற கேண்டிடேட்ஸ்க்குலாம் ருபீஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் நமக்கு ஃபீஸ் வந்து பேமெண்ட் பேமெண்ட் மோடும் நமக்கு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ வேற என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஸோ வேற முக்கியமா அப்ளிகேஷன் எப்படி அப்ளை பண்றதுக்கான அந்த வழிமுறைகளும் நமக்கு சொல்லிட்டாங்க. ஸோ இது போக நமக்கு பேசிக்கா என்னென்ன தேவை, நம்ம என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ்லாம் வந்து அப்லோட் பண்ணணும், இதெல்லாம் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதுலலாம் போக ஸோ ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸ், ஒரு எக்ஸாமினேஷன் நீங்கள் வந்து இந்த எக்ஸாமினேஷன்ல அப்பியர் ஆகுறீங்க அப்படின்னா நீங்கள் செலக்ட் ஆகுறதுக்கு உங்களுக்கு என்னென்ன ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸ்லாம் தேவை அப்படின்னு சொல்லி அதையுமே ரொம்ப விலாவரியா கீழே வந்து ஃபுல்லாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பற்றி பார்த்தோம் அப்படின்னா எஸ் அது நிறைய இருக்கு. ஸோ இந்த ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன், எக்ஸாமினேஷன் எப்படி சிலபஸ் அண்ட் ஸ்கீம் கொடுத்துருக்காங்க அதையும் பார்த்துருவோம். ஸோ ஃபர்ஸ்ட் மேக்ஸ் இருக்கும். சப்ஜெக்ட் வந்து மேக்ஸ், கோட் சப்ஜெக்ட் கோட் வந்து ஒன்னுன்னு சொல்லிட்டாங்க. மேக்ஸுக்கான டியூரேஷன் வந்து டூ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ்ன்னு சொல்லிட்டாங்க. மேக்ஸிமம் மார்க்ஸ் தேர்ட்டி மார்க்ஸ். அதே ஜென்ரல் எபிலிட்டி டெஸ்ட் இருக்கும், அதுவும் ரெண்டரை மணி நேரம் டெஸ்ட், அறநூறு மார்க்ஸ். ஓகே தானே? ஸோ ரெண்டும் சேர்த்து நைன் ஹண்ட்ரட் மார்க்ஸ் வந்து நம்ம எழுத வேண்டியதா இருக்கும். அடுத்து வந்து papers in all subject will consist of objective type questions only. So objective டைப்பாக தான் இருக்கும் நம்ம. ஸோ அதை நம்ம பார்த்து எக்ஸாம் எழுதிக்கணும். ஸோ சிலபஸ் கொடுத்துருக்காங்க, அதுக்கேற்ற மாதிரி அல்ஜீப்ரால இருந்தும் matrix, matrices and determinants, trigonometry, analytical geometry of two and three dimensions, differential calculus, so integral calculus and differential equations, vector algebra, statistics and probability. So இதெல்லாம் நமக்கு ப்ராபபிலிட்டி, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப மெயினாக மேக்ஸ்ல இருந்து நிறைய டெரிவேஷன்ஸ் வந்து சிலபஸ்ல இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ இது போக ஜென்ரல் எபிலிட்டி டெஸ்ட்ல இங்கிலீஷ் இருக்கு நமக்கு மெயினா. ஸோ இங்கிலீஷும் ஜென்ரல் நாலேஜும் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஜென்ரல் ஜென்ரல் நாலேஜ் அப்படின்னு பார்க்குறப்போ மெயினாக physics, chemistry, general science, social studies, geography and current events அப்படின்னு சொல்லி ஜென்ரலாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதுல பிசிக்ஸ்ல என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லி நமக்கு கொடுத்துருக்காங்க. கெமிஸ்ட்ரிக்கான எஸ் சிலபஸ் கொடுத்துருக்காங்க, ஜென்ரல் சயின்ஸுக்கான சிலபஸ் கொடுத்துருக்காங்க, ஹிஸ்ட்ரி, ஃப்ரீடம் மூமெண்ட்ஸ் ஸோ அதுக்கான syllabus, geography, current events, so எல்லாத்துக்கான சிலபஸும் நமக்கு வந்து தனித்தனியா பிரிச்சு கொடுத்துட்டாங்க. இன்டெலிஜென்ஸ் அண்ட் பர்சனாலிட்டி டெஸ்ட் இருக்கு. ஸோ அதுவும் எப்படி இருக்கும், ஸ்டேஜ் ஸ்டேஜா பிரிச்சு அது எந்த மாதிரி டைப்ல இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அதையும் கொடுத்துட்டாங்க. நீங்க நோட்டிபிகேஷன்ல எடுத்து எஸ், நம்ம கிளியரா ரீட் பண்ணா நமக்கு எல்லாமே தெரிய வரும். So instruction to the candidate, எப்படி ஆன்லைன்ல அப்ளை பண்றது அப்படின்ற கைட்லைன்ஸும் நம்ம கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வேற எங்கேயுமே தேட தேவையில்லை. ஸோ எப்படி எக்ஸாம் எழுதுறது, என்ன மாதிரி சிலபஸ் இருக்கு, என்ன மாதிரி எக்ஸாம் பேட்டர்ன் இருக்கு, எல்லாமே இந்த ஒரு நோட்டிஃபிகேஷன்ல நம்ம பார்த்தாலே தெரிஞ்சிடும். ஸோ ஓகே தானப்பா? என்னென்ன பொருட்கள் வந்து நம்மளால உள்ள எடுத்துட்டு போக முடியும், articles permitted inside examination hall அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. Which are not permitted inside examination hall அதையும் சேர்த்து கொடுத்துருக்காங்க நமக்கு. ஓகே தான். ஸோ இது போக நமக்கு வந்து ம் எஸ் எப்படி இருக்கும் நமக்கு பேம்ப்ளெட் எப்படி இருக்கும்னு சொல்லி ஒரு மாடல் பேம்ப்ளெட்டும் நமக்கு கொடுத்துருக்காங்க. மாடல் கொஸ்டின் பேப்பரும் நமக்கு உள்ள கொடுத்துருக்காங்க. ஸோ மாடல் கொஸ்டின் பார்க்கணும் அப்படின்னா இதுக்குள்ள வந்து நீங்க பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ இது போக பிசிக்கலா நமக்கு என்னென்ன குவாலிஃபிகேஷன்ஸ் இருக்கணும், எலிஜிபிலிட்டி இருக்கணும் அப்படின்னு சொல்லி இவ்வளவும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மெடிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸ் அப்படின்னு சொல்லி மெடிக்கலி ஃபிட்டா இருக்கணும் எல்லா கேண்டிடேட்டும். ஸோ எதை அவங்க மெடிக்கலி ஃபிட் அப்படின்னு சொல்லி சொல்றாங்கன்னா, ஸோ இது ஃபுல்லா இதுக்கு கீழே நீங்க ரீட் பண்ணீங்க அப்படின்னா எல்லா வகையான ஃபிட்னஸ் அவங்க என்னென்ன எக்ஸ்பெக்ட் பண்றாங்க, என்னென்ன இருக்கக்கூடாது, ஸோ அத்தனையும் சொல்லியிருக்காங்க. எந்த வித டிசீஸும் இருக்கக்கூடாது அப்படின்னு மென்ஷன் பண்றாங்க. ஸோ விஷன் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்றாங்க. விஷன்ல அப்படின்னு பார்க்கும்போது ஸோ இது போக height and weight standards for female candidates joining, height and weight standards வந்து உங்களே கொடுத்துருக்காங்க. ஃபீமேல் கேண்டிடேட்ஸ்க்குன்னு தனியாக பிரிச்சு height and weight candidate weight standards கொடுத்துருக்காங்க ஃபீமேல் கேண்டிடேட்ஸ்க்குன்னு. ஸோ மினிமம் ஏஜ் கொடுத்துட்டு ஸோ அவங்களுக்கு ஹைட்டு வெயிட்டு என்ன மாதிரி ஒவ்வொரு ஏஜ் பொறுத்து அவங்களுக்கான ஹைட்டும் வெயிட்டும் வந்து தனித்தனியாக நமக்கு ஒரு டேபிள் போட்டு கொடுத்துட்டாங்க. அதையும் நீங்க பார்த்துக்கலாம். அதே மாதிரி மேல் கேண்டிடேட்ஸ்க்கும் இந்த பிசிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஏஜ் பொறுத்து ஹைட் அண்ட் வெயிட் நமக்கு பிரிச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ இது இருந்தாதான் அவங்க பிசிக்கலி ஃபிட் அப்படின்னு சொல்லி என்டிஏவால அக்செப்ட் பண்ணப்படும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஹைட் அண்ட் வெயிட் சார்ட்ஸ் கொடுத்துட்டாங்க. ஸோ இது எதுக்கு அப்படின்னா நம்ம இன்னும் அந்த அளவுக்கு ஃபிட்டா இல்லைன்னா ஸோ அதை நம்ம ஃபிட்டா ஆக்கிக்கணும் அப்படின்னு சொல்லி முன்னாடியே மென்ஷன் பண்ணிடுறாங்க. ஸோ இது போக அவங்களுக்கு வந்து விஷன் எப்படி இருக்கணும், மயோப்பியா, அன்கரெக்டட் விஷன் மேக்ஸிமம் எப்படி இருக்கணும், ஹைப்பர்மெட்ரோபியா, லசிக் சர்ஜரி பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஸோ அது எது எதுல பெர்மிட்டட், எங்க not permitted அதெல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ நமக்கு ஃபுல்லா இதுக்கு கீழே ஃபுல்லாமே நமக்கு வந்து பிசிக்கல் மெடிக்கலா என்னென்ன ஸ்டாண்டர்ட்ஸ் இவங்க கேட்டிருக்காங்க, அது எங்கெங்க இருக்கணும். ஸோ நேவிக்கான ஹைட் அண்ட் வெயிட் சார்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம பார்த்து அது நமக்கு எங்கெங்க வந்து லேக் ஆகுது, லேக் ஆகுதா, ஸோ லேக் ஆகுது அப்படின்னா நம்ம அதை வந்து பார்த்து சரி பண்ணிக்கணும். ஸோ தனியாக வந்து ட்ரைபல் ஏரியாஸ், அந்தமான் நிக்கோபார், கோர்காஸ், பூட்டானா, ஸோ இந்த மாதிரி ஏரியாஸ்க்குன்னு தனியாக minimum height for male candidates, female candidates நமக்கு பிரித்து கொடுத்துருக்காங்க. கேட்டகரி வைஸும் நமக்கு இந்த மெடிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸும் ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸும் சேஞ்ச் ஆகுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லா வகையிலையுமே நம்ம எப்படி எப்படி ஹெல்த்தியா இருக்கணும் அப்படின்னு சொல்லி பேசியிருப்பாங்க. இதுக்கு கீழே போனோம் அப்படின்னா என்ன பேசியிருப்பாங்க, இது ஃபுல்லா ஐக்கான விஷனுக்கான ஸ்டாண்டர்ட்ஸ் இதுல இருக்கா. ஸோ இது போக அந்த எக்ஸோட்ரோபியா இருக்கிறவங்க அன்ஃபிட், அனிசோட்ரோபியா இருக்கிறவங்க வந்து எந்த அளவுக்கு இருக்கலாம், ஹெட்ரோக்ரோமியா இரிடியம் இருக்கிறவங்க அன்ஃபிட், ஸோ இந்த மாதிரி சூடோபேக்கியா இருக்கிறவங்க அன்ஃபிட். ஸோ இந்த அவங்களுக்கான ஒவ்வொரு டிஸ் டிசார்டரும் கொடுத்து அது எது ஃபிட்டு எது ஃபிட்டு கிடையாது. ஸோ இதெல்லாம் நமக்கு தனித்தனியாக மென்ஷன் பண்ணிக்கலாம். இயர், நோஸ், த்ரெட், இது த்ரோட், இதுக்கெல்லாம் தனியாக வந்து நமக்கு ஸ்டாண்டர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. த்ரோட்டு, இயரு, நோஸ்ன்னு சொல்லி. ஸோ நெக்கில் எங்கெங்க sec skin and sexually transmitted transmitted infection எங்கேயாவது இருக்கா அது பார்க்குறாங்க. ஸோ ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம்ல இருக்கிற ஹெல்த்தினஸ் பார்க்குறாங்க. Cardiovascular medical standards, blood pressure, electrocardiograms பாருங்க எல்லாமே இருக்கு. Abdomen, so post O P assessment, agenesis of gall bladder. So நமக்கு எல்லாமே ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸ், மெடிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸ். நீங்கள் கீழே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான மெடிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸ் தனித்தனியாக ஹார்ட், லிவர், பேன்க்ரியாஸ் அப்படின்னு சொல்லி நமக்கு பிரித்து கீழே ஃபுல்லாமே நமக்கு மெடிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸ் தான் பிரித்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இங்கே நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு நோட்டிஃபிகேஷன் ஒரு நூற்றி பதினேழு பேஜ் நோட்டிஃபிகேஷன். ஸோ நீங்கள் அதை பார்த்தீங்க அப்படின்னா இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் என்னென்ன தேவை, எப்படி எப்படிலாம் குவாலிஃபிகேஷன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தாராளமாக பார்த்துடலாம். So okay, thank you, thank you so much.